துணை. அனைத்து உறவுகளுக்கும் நமஸ்காரம். நான் உங்ககிட்ட ஒரு குட்டி கதை தாங்க சொல்ல போறேன். ஒரு ஊர்ல வந்து ஒரு ஊர் ஒண்ணு இருந்துச்சு. அந்த ஊர் பேர் வந்து ஏமாந்தபுரமா. அந்த ஏமாந்தபுரத்துல வந்து இருக்கும்போது என்னாச்சா, ஒரு குரு வந்து ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருந்தாராம். அப்ப திடீர்னு நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவர் மயக்கம் போட்டு விழுந்துட்டாராம். அந்த ஏமாந்தபுரத்துல இருந்த ஊர் மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா, உடனே வந்து அவரை தூக்கி அவர் முகத்துல தண்ணி தெளிச்சு எல்லாம் பண்ணாங்களாம். அப்புறம் அந்த குருவும் வந்து எழுந்தாரு. அப்ப கேட்டாங்களா, யார் நீங்க, எங்க இருந்து வரீங்க, நீங்க யாருன்னு கேட்டாங்களா. அப்ப அந்த குரு வந்து சொன்னா, நான் ஒரு குரு, நான் இந்த பக்கமா நடந்து வந்துட்டு இருந்தேன், எனக்கு ரொம்ப களைப்பா இருந்ததுனால நான் மயங்கி விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அந்த ஊர் மக்கள் என்ன பண்ணாங்களா, ஒரு வீட்டுக்கு வெளியே ஒரு திண்ணை இருந்தா அந்த திண்ணையில போய் உட்கார வச்சாங்களா. அந்த வீட்டுல வந்து யார் இருந்தாங்கன்னா, நல்லவன் சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தாரு. அவர் தான் அந்த வீடு வச்சிருந்தாராம். அப்போ வந்து எல்லாருமே அங்க போய் உட்கார வச்சதுக்கு அப்புறம் அவருக்கு பால் பழம் எல்லாமே வந்து கொஞ்சம் சாப்பிட எல்லாமே கொடுத்தாங்களாம். அப்ப அந்த நல்லவன் வந்து சொன்னாரா, நீங்க ரொம்ப களைப்பா இருக்கீங்க குரு, களைப்பா இருக்கீங்க, அதனால நீங்க என்ன பண்றீங்க, இன்னைக்கு ராத்திரி மட்டும் இங்கே தங்கிக்கோங்க, நீங்க காலையில வேணா நீங்க நினைச்சா நீங்க போய்க்கலாம் குரு அப்படின்னு சொன்ன மாதிரி சொன்னாராம். அப்ப வந்து அடுத்த நாள் என்னாச்சா, அவரும் அங்க ஓய்வு எடுத்துட்டு அடுத்த நாள் வந்து நல்லவனுக்கு வந்து என்ன பண்ணாரா, வந்து ஆசீர்வாதம் பண்ணாராம். அதை பார்த்து ஊர் மக்கள் எல்லாம் என்ன நல்லவனுக்கு மட்டும் ஆசீர்வாதம் பண்றாங்க, நம்மளும் தானே அவரை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே போயிட்டு ஆசீர்வாதம் கேட்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அந்த குருவும் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாராம். அப்ப அந்த ஊர் மக்கள் எல்லாம் என்ன யோசிச்சாங்கன்னா, ஏன் குரு நீங்க இந்த மாதிரி போயிட்டே இருக்கீங்க, பேசாம எங்க ஊர்லயே இருந்துங்களேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அந்த குருவும் சரி சரின்னு சொல்லி சொல்லிட்டாராம். அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் அவங்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை ஏதாச்சும் வேணும் குரு கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்களா, எல்லாம் பண்ணுவாங்களாம். அப்புறம் குருக்கும் சாப்பிட எல்லாமே தந்து எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்களாம். அப்புறம் வந்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் கேட்கும் போது வந்து அவங்களும் காணிக்கை எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்களாம். அவருக்கும் இந்த மாதிரி காணிக்கெல்லாம் காசு வரதை பார்த்து அந்த குருக்கு என்னாச்சா பேராசை வந்துருச்சாம். சரி நம்ம ஏன் இப்படி கொஞ்சம் கொஞ்சமா சம்பாதிக்கணும், கொஞ்சம் நல்லாதான் சம்பாதிக்கலாமேன்னு சொல்லி அவர் யோசிச்சுட்டாராம். என்ன பண்ணாரா, ஒரு நாள் வந்து ஊர் மக்களுக்கிட்ட எல்லாரையும் கூப்பிட்டு அவரை வந்து சொன்னாரா, இந்த மாதிரி நேற்று எனக்கு ஒரு கனவு வந்தது, அந்த கனவுல வந்து கடவுள் எனக்கு வந்தாரு, வந்துட்டு வந்து சொன்னாரு, உனக்கு ஒரு ஒரு பவர் வந்திருக்கு, என்னன்னா வந்து செத்து போனவங்களை வந்து உன்னால சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். இதை கேட்டு ஊர் மக்கள் செத்து போனவங்க சொர்க்கத்துக்கு அனுப்ப முடியும், எல்லாருக்குமே அதான ஆசை இருக்கும், செத்துட்டா சொர்க்கத்துக்கு போகணும் தானே எல்லாருக்குமே ஆசையா இருக்கும். அப்ப வந்து சரின்னு சொன்னாங்க. ஆனா அந்த குரு சொன்னாரு, ஆனா நான் வந்து ஒருத்தர் செத்துட்டாங்கன்னா அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பணும்னா எனக்கு வந்து 2 தங்கம் நாணயம் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொன்னாராம். அப்ப வந்து ஊர் மக்களும் சரி யார் செத்தாலும் வந்து பண்ணலாம், நம்ம இந்த மாதிரி சொர்க்கத்துக்கு அவங்களை அனுப்பணும்னு சொல்லி யோசிச்சாங்களாம். அப்போ வந்து ஒரு நாள் வந்து இன்னொருத்தர் வந்து செத்தாராம். அப்ப வந்து என்னாச்சா வந்து இதே மாதிரி வந்து அந்த குரு கிட்ட வந்து அவங்க கொடுத்தாங்களாம். வச்சுட்டு வந்து இது மாதிரி செத்துறாரு சாமி, அவர் வந்து நீங்க வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப வந்து அந்த குரு கேட்டாரு, எனக்கு 2 நாணயம் கொடுங்க, 2 தங்க காசு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அவங்களும் கொடுத்தாங்களா. அதுக்கப்புறம் என்ன பண்ணாருன்னா, அந்த செத்து போனவங்க கையில வந்து ஒரு சீட்டு மாதிரி எழுதி அவங்க கையில வச்சு, இப்போ உங்க வழக்கப்படி நீங்க என்ன பண்ணுவீங்களோ அதை பண்ணிக்கோங்க, அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த ஊர் மக்களும் அதெல்லாம் நம்புனாங்களாம். ஒரு நாள் என்னாச்சா, இதே மாதிரி அவங்க பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு விவசாயி ஒருத்தர் வந்து செத்து போனாரு. அவர் பேர் வந்து கருப்பன். அப்ப வந்து என்னாச்சு, அவங்க ரொம்ப ஏழையான குடும்பமா, அவங்க குடும்பம் வந்து நம்பி இருக்கிறதே அவராலதான். அவரு விவசாயம் பண்ணிட்டு வந்ததுதான் அவங்க சாப்பிடுவாங்களே, அந்த மாதிரி ரொம்ப ஏழையான குடும்பம். அப்போ அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி இறந்துட்டாரு, எப்படியாச்சும் அவரை சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சிருங்க, என்கிட்ட காசே இல்ல, சுத்தமா காசு இல்ல, இந்த தடவை மட்டும் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாரு. அப்ப அந்த குரு சொன்னாரா, அதெல்லாம் பண்ண முடியாதுமா, எனக்கு 2 தங்க காசு கூட நான் சொர்க்கத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னாராம். அப்ப அந்த அம்மாவும் என்ன பண்ணாங்களா, போயிட்டு எல்லார்கிட்டயும் கேட்டாங்க, அந்த ஊர்ல இருக்க எல்லார்கிட்டயும் கேட்டாங்களாம். ஒவ்வொரு வீடா போய் கேட்டுட்டு இருக்கும் போது ஒரு வீடு ஒண்ணு வந்துச்சாம். அந்த வீட்டுல வந்து ஒரு கெஸ்ட் ஒருத்தர் வந்திருந்தாலும் அவங்க பெரியம்மா வீட்டுக்கு அவர் வந்திருந்தாராம். அப்ப வந்து இந்த மாதிரி கொஞ்சம் காசு இருக்கா, என்னோட புருஷன் வந்து செத்துட்டாரு, நான் எப்படியாச்சும் அவரை சொர்க்கத்துக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது புதுசா வந்து அந்த கெஸ்ட்டுக்கு ஒண்ணுமே புரியல, ஏன்னா செத்துட்டாருக்கும் காசுக்கும் என்ன சம்பந்தம்னு சொல்லி அவரு ஒரு மாதிரி கேட்டு, என்ன பெரியம்மா என்ன சொல்றாங்க இவங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரா. அப்போ அந்த பெரியம்மாவும் இந்த ஊர்ல என்ன வழக்கம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி அந்த பெரியம்மாவும் சொன்னாங்களாம். அப்ப வந்து அவர் சொன்னாரு, சரி நீங்க என் கூட வாங்க, நான் உங்களுக்கு வந்து அந்த 2 தங்க காசு நான் தரேன்னு சொல்லி கடைக்கு போயிட்டு அந்த 2 தங்க காசை வாங்கிட்டு சரி நானும் உங்க கூட வரேன்னு சொல்லி வந்தாங்களாம். அப்ப அந்த குரு கிட்ட வந்து 2 பேர் வந்தாங்க. 2 பேர் வந்துட்டு அந்த ஒய்ஃப் வந்து இதாங்க குரு 2 தங்க காசுன்னு சொல்லி கொடுத்தாங்களா. அப்ப அவரு என்ன பண்ணாரு, அதே மாதிரி இந்த சீட் எழுதி அவர் கையில வச்சு என்ன உங்க வழக்கம் படி என்ன வேணா பண்ணி கொடுத்துட்டு போயிட்டு புதைக்கும் போது மண்ணுல போடுறதுக்கு முன்னாடி அவர் கையில அந்த சீட்டு வந்து இப்படி வெளியே வந்துருச்சாம், அவர் அந்த குழிக்குள்ள போடுறதுக்கு முன்னாடி. அப்ப என்ன பண்ணாரா, அப்ப யாருமே பார்க்காத சமயத்துல வந்து அறிவு வந்து அதை எடுத்து ஓரமா ஒரு மரத்துக்கு அடியில வந்து திறந்து பார்த்தாராம். பார்த்தா அதுக்குள்ள இருந்துதான் இந்த சீட்டை கையில எடுத்துட்டு வரவங்களை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்புங்க, சொர்க்க கதவு வந்து திறந்து வச்சிருங்க அந்த மாதிரி இருந்து அதை பார்த்து அறிவுக்கு ஒரே சிரிப்பான், என்னடா இது, இது மாதிரி எழுதி வச்சுருந்தா சொர்க்கத்துக்கு போயிடும் சொல்றாங்க, இது ஊர் மக்களும் அப்படி நம்பிட்டு இருக்காங்களே, எப்படியாச்சும் அந்த குருக்கு ஒரு நம்ம ஒரு பாடம் கத்து தரணும்னு சொல்லி அவர் நினைச்சாராம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு இன்னொருத்தர் செத்து போனாங்கன்னா, அப்ப வந்து அவங்களையும் வந்து அந்த புதைக்க போறதுக்கு முன்னாடி அங்க ஒரு சீட் இருந்தது. அந்த சீட்டை வந்து எழுதினவர் வந்து நம்ம அறிவு. முன்னாடியே எப்படியோ புதைக்க போறாங்கன்னு நமக்கு தெரியும், முன்னாடியே ஒரு சீட் எழுதி வச்சுட்டாராம். அதான் அந்த ஊர்ல இருக்க யாரோ ஒருத்தவங்க வந்து பாத்துட்டாங்களா. பாத்துட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்த்தா அந்த சீட்டை வந்து அவங்க எடுத்துட்டாங்களாம். எடுத்துட்டு வந்து இந்த அது திறந்து பார்த்தா அதுல வந்து என்ன இருந்ததுன்னா, போன வாரம் ஒருத்தர் கருப்புன்னு சொல்லி செத்தாரு, அவரை வந்து நீங்க சொர்க்கத்துக்கு அனுப்புனீங்க, ஆனா அவர் சொர்க்க வாசலுக்குள்ள நுழைய முடியாது, அதுக்கு வந்து இந்த சீட்டை வந்து யார் எழுதுனாங்களோ அவங்கள வந்து சொர்க்கத்துக்கு நீங்க அனுப்புங்க, நாங்க அவர் கூட வந்து பேசணும் அப்படின்ற பேசி நம்ம பஞ்சாயத்து பண்ணி சொர்க்கத்துக்கு அனுப்ப பாக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதுனாங்களாம். இதை பார்த்த யாரோ ஒருத்தர் குடு குடுன்னு ஓடி போயிட்டு குரு கிட்ட கொடுத்தாங்களாம். குரு குருங்க பாருங்க, சொர்க்கத்துல இருந்து ஏதோ சீட்டு வந்திருக்கு, உடனே நீங்க போங்கன்றாங்க. அத பார்த்த குருக்கு அள்ளு விட்டுருச்சான். ஐயோ நம்மளே இந்த ஊரை ஏமாத்திட்டு இருக்கோம், இப்ப நமக்கே ஒருத்தன் என்னமோ எழுதி போட்டிருக்கானு சொல்லி அவருக்கு பயம் ஆயிடுச்சாம். அதுக்கப்புறம் அவர் சொன்னாரு, இதெல்லாம் போய் எவனோ ஒருத்தன் எழுதி போட்டிருக்கான், நீ ஏன் கிட்ட வந்து தர, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பான்னு சொன்னாங்களாம். அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே வந்து அவரை அவ்வளவு ஃபோர்ஸ் பண்ணாங்க, நீங்க போங்க கடவுளே, நீங்க போங்க, போயிட்டு எப்படியாச்சும் நம்ம கற்பனை வந்து சொர்க்கத்துக்கு அனுப்பியே ஆகணும், நீங்க நினைச்சா நீங்க அதை கண்டிப்பா பண்ணலாம்னு சொல்லி எல்லாருமே சொல்றாங்களா. அப்ப அவரை என்னால முடியவே முடியாதுன்னு அவர் சொன்னாராம். அப்ப என்ன பண்ணாங்க, அந்த ஊர் மக்கள் எல்லாம் சேர்த்து அவர் கைய காலை கட்டி தூக்கிட்டு போனாங்களாம். தூக்கிட்டு போயிட்டு இருக்கும் போதே அவர் குதிச்சு ஓடுறாராம், அவர் ஓடுறாராம். அப்புறம் அந்த ஊர் மக்கள் அந்த குருவை துரத்திட்டு ஓடிட்டே இருந்தாங்களாம். சரி, இப்ப இந்த கதை வந்து அந்த ஓரமா இருக்கட்டும். சோ உறவுகளே, இந்த கதையில இருந்து நமக்கு என்ன தெரியுது? இப்போ இந்த கதையில பார்த்தது வந்து ஒரு போலி குரு. அப்போ உண்மையான குருனா யாரு? நம்ம தெய்வமே சொல்லிட்டாங்க. உண்மையான குருக்கான லட்சணங்கள் என்ன? மூக்குக்கு வெளியே மூச்சு ஓடக்கூடாது, ஊன் உறக்கம் அற்றவங்களா இருக்கணும். அவர்தான், அவங்க தானே உண்மையான குரு. அது இல்லாம மெய்வழி சாலை ஆண்டவர்கள் மட்டும்தான், மத்த எல்லாருமே போலி குரு. இப்ப நம்ம இந்த உலக வாழ்க்கையில நம்ம பாக்குறோமே, நியூஸ்ல, டிவில, நியூஸ் பேப்பர்ஸ்ல எவ்வளவோ போலி குரு பாக்குறோமே. அவங்களெல்லாம் நம்பினா வந்து இப்ப நான் வாக்கியத்துல சொன்ன மாதிரி அவங்களாம் நம்பினா அவனை நம்பி இவனை நம்பி எல்லாருமே கடைசியில வந்து நரகத்துக்கு நாசமா போக வேண்டியதான், நரகத்துக்கு போக வேண்டியதான். சோ நம்ம தெய்வத்தை நம்பி தெய்வத்தோட சொல்படி நடந்து, தெய்வத்தோட மூலம் அதை நாக்கோட ஒட்டி வச்சு, தெய்வ சொல்படி நடந்து, மூல மந்திரத்தை நாக்கோட ஒட்டி வச்சு, வணக்கங்கள் எல்லாமே நம்ம தவறாம பண்ணணும். இதெல்லாம் நீங்க பண்ணீங்கன்னா எனக்கு உங்க மேல நம்பிக்கை. தொடர்ந்து மெய்யை பேசுவோம். நமஸ்காரம். இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளவு நேரம் பண்ணணும்? இறுதி ஒரு வாரம் பண்ணணுமா, ஒரு மாசம் பண்ணணுமா, இல்ல ஒரு வருஷம் பண்ணணுமா, 10 வருஷம் பண்ணணுமா? இறுதி பரியந்த மாதிரி நம்ம பண்ணணும். நினைத்து நின்றவர்களுக்கு நிச்சயம் வாய்க்கும் அந்த சொர்க்கபதி வாழ்வு. நமஸ்காரம்.
நமஸ்காரம்.